நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்புலட்சுமி கனகராஜ். நிறைய நோய்களுக்கு காரணமே நம்மளுடைய உணவு முறைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சில சில கஷாயங்கள் நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு பத்து நோய்கள் வாழ்நாள்லேயே நமக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சோம்னா நான் சொல்கிற மாதிரி இந்த கஷாயத்தை ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. அந்த பத்து டிசீஸ் நோய்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மூட்டு வலி, கை கால் வலி, பாதத்தில் ஏற்படக்கூடிய எரிச்சல், இடுப்பு வலி, வாய்வு கோளாறு, உடல்ல அங்கங்கேயும் வாய்வு தேங்கி வலிகளை ஏற்படுத்தும், பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும், ப்ளோட்டிங் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குல்ல, இது எல்லாமே, தைராய்டு, சர்க்கரை நோய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வாயு கோளாறு, வயிற்று வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள், வயிற்றில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே சரிதான் அந்த மாதிரி பிரச்சனைகள், கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள், முக்கியமாக உடல் சோர்வு. இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம், எப்பவுமே ஒரு டயர்ட்னஸ் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பத்து விஷயங்களையும் நமக்கு வந்து வாழ்நாள்லேயே வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை இந்த கஷாயத்தை ஒரு ஏழு நாட்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிடுங்க. இதுக்கு என்னென்ன பொருட்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னா, சீரகம், மிளகு, சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, கொத்தமல்லி விதை, இதெல்லாம் தான் எடுத்துக்கணும். தனியான்னு சொல்லுவோம். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு லேசாக ஒரு ஒரு லேசாக ஒரு மண் சட்டியில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு அதில் தண்ணி விட்டு நல்லா ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு, அதாவது ஒன்றரை பங்கு தண்ணி விட்டு ஒரு பங்கு ஆக்கணும். இப்போ ஒன்றரை டம்ளர் தண்ணி விடுறோம்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா குறுக்கி எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு அப்படியே நைட்டில் நைட்டில் இதை ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே மூடி வச்சுட்டு படுத்துருங்க. காலையில் எழுந்து இந்த தண்ணியை வார்ம் வாட்டராக, அதாவது கொதிக்க வைக்கக்கூடாது, ரொம்ப சூடு பண்ணக்கூடாது, லேசாக வார்ம் வாட்டர்னா தெரியும் இல்லையா, வார்ம் பண்ணும், அவ்வளோதான். அந்த மாதிரி லைட்டாக ஒரு சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நீங்கள் வெறும் வயிற்றுல காலையில் ஒரு ஏழு நாள் குடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் த்ரீ மந்த்ஸ்க்கு பிறகு இதை ரொட்டீன் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிங்கன்னா வாழ்நாள் முழுக்கவே இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம லைஃப்பில் எப்பவுமே வராது. தொடர்ந்து Sai Subham Health T V சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.